சார், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துல ஆட்டோவில் ஏறின ஒரு வடமாநில பெண் வந்து ஆட்டோ ரிக்ஷா வந்து பாலியல் தொடர்ந்து இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான.
கிளாம்பாக்கத்துல அந்த பெண் பாலியல் துன்புறுத்தல்.
ஒரு ஒரு நாளுமே எங்கன்னா இன்னைக்கு தமிழகத்துல காலையில எந்திரிக்கும் போது நம்ம எல்லாம் சாமி கும்பிட்டு தான் எந்திரிக்கணும். நேற்றை விட இன்னைக்கு என்ன கோரமா இருக்கும், இன்னைக்கை விட நாளைக்கு என்ன கோரமா இருக்கும். கிளாம்பாக்கத்துல சென்னையினுடைய மைய பகுதியில ஒரு பெண்ணை ஆட்டோல ஒருத்த கடத்திட்டு போறான். அதை பார்த்த யாரோ ஒரு நபர், நல்ல ஒரு மனிதர், போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போன் பண்ணி அந்த பெண்ணை மீட்க வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்திருக்கு. சென்ட்ரல் சிட்டில இவ்வளவு போலீஸ் வச்சிருக்கிறீங்க, ரோந்து படை வச்சிருக்கிறீங்க, வண்டி வச்சிருக்கிறீங்க, டூ வீலர் வச்சிருக்கிறீங்க, பேட்ரோல் ஃபோர்ஸ் இருக்கு, பிங்க் வண்டி இருக்கு. உங்களால கட்டுப்படுத்த முடியல. ஒரு சாதாரண மனிதன் அதை பார்த்து விட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்லி பிடிக்கிறீங்கன்னா, இதை பார்த்து சேகர் பாபு, ரகுபதி போறவர்கள் வெக்கப்பட வேண்டும். இவங்களை இரும்பு கடம் கொண்டு அடக்குங்களே. முருக பக்தர்களை இரும்பு கடம் கொண்டு அடக்குவதற்கு முன்பு இவங்களையே இரும்பு கடம் கொண்டு அடக்க மாட்டீங்க. கஞ்சா விற்கிறவனே இரும்பு கடம் கொண்டு அடக்கும். இரும்பு கடம்ங்கிறது முருக பக்தர்கள் இந்துக்கள் மீது தான் இரும்பு கரம், மிச்சவங்க மேல இரும்பு கரம் இல்ல. ஏன்னா மிச்சவங்க ஓட்டு அப்படி போட மாட்டாங்க இல்லைங்களா? இந்துக்கள் ஓட்டு அப்படி பிரிச்சு பிரிச்சு போடுவாங்க, என்ன வேணாலும் அவமானப்படுத்திக்கலாம். அதனால திருப்பரங்குன்றத்திலே நேற்று நடந்திருப்பது ஆரம்பம் மட்டும்தான். இது ஆரம்பம் தான். நேற்று அந்த எழுச்சி என்பது ஆரம்பம். வருகின்ற காலத்துல திமுகவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும், பதிலடி புகட்டப்படும். நிச்சயமா அவங்களுக்கு உகந்துக்கும்.